Hi friends, வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஃப்ரிட்ஜ் நிலமையை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. க்ளீன் பண்ணாமல் அப்படி அப்படியே அங்கங்கே அப்படி அப்படியே இருக்குது. இது எல்லாமே இப்போ நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் காய்கறிகள் அப்படி தான் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக சிதறி இருக்குது. க்ளீன் பண்ணியே பார்த்திங்கன்னா ஒரு 1 மந்த்துக்கு மேலே ஆகுது. அதனால் கொஞ்சம் டர்ட்டி டஸ்ட் அதிகமாக இருக்குது. சரி, இன்றைக்கி க்ளீன் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா இருக்கிற பொருளுமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. சரி, க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லி எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். அப்படியே தொடச்சி விட்டாலும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த க்ளீன் பண்ண சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்காது. சரி, அதனால் தனித்தனியாக எடுத்து க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு தனியாக எடுத்து வச்சுட்டேன். இது பார்த்திங்கன்னா எல்லாமே கிளாஸுன்றதுனால நம்ம வந்துட்டு பார்த்து கேர்ஃபுல்லாக தான் வந்துட்டு வாஷ் பண்ணணும். அதனால் என்ன பண்ணேன், விம் ஜெல் மட்டும் போட்டு நல்லா கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு லைட்டாக போட்டு நார்லாம் போட்டு தேய்க்காமல் லைட்டாக வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். ரொம்பவே பளிச்சுன்னு ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் காய வச்சுட்டு தொடச்சிட்டு திரும்பவும் நான் வந்து அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மந்த்லி ஒன் டைமாச்சும் நம்ம இது மாதிரி டீப் க்ளீனிங் பண்ணும்போது தான் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் வந்து பேட் ஸ்மெல் எல்லாம் வராமல் இருக்கும். ஏன்னா நம்ம டெய்லியுமே சாப்பிட்ற பொருளை தான் அதில் வந்து ஸ்டோர் பண்ணுறதுனால கண்டிப்பாக இது மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். இது எல்லாமே பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நான் அரேஞ்ச் பண்ணிவிட்டு இன்னொரு நாளைக்கு இன்னொரு வீடியோ போடுறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே சைட் ரேக்குமே நான் எடுத்துகிட்டு தான் க்ளீன் பண்ணேன். அதுதான் பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் ட்ரபிளாக இருந்துச்சு. நான் நல்லா அழுத்தி புஷ் பண்ண வேண்டியதாக இருந்தது. அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே ஓரளவுக்கு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இன்னும் அரேஞ்ச் பண்ணலை. அரேஞ்ச் பண்ணுறதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை. இந்த வீடியோ பிடிச்சிருந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.